வந்தீங்களா?
எருப்பத வந்து ஏலா இறங்கு பாத வந்து ஏலா, எருப்பத வந்து ஏலா இறங்கு பாத வந்து ஏலா, சொல்லுங்க மருமகனே ஏ மருமகனே சொல்லுங்க மருமகனே.
அப்படி சொல்லுங்க மருமகனே, மருமகனே சொல்லுங்க மருமகனே.
நெல்லுச்சோறு பொங்கட்டுமா கம்மஞ்சோறு பொங்கட்டுமா, நெல்லுச்சோறு பொங்கட்டுமா கம்மஞ்சோறு பொங்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே ஏ மருமகனே சொல்லுங்க மருமகனே.
எனக்கு நெல்லுச்சோறு வேணாம் மாமி, கம்பஞ்சோறு வேணாம் மாமி. நெல்லுச்சோறு வேணாம், கம்மஞ்சோறு வேணாம், பழைய சோறு கஞ்சி,
வேற என்ன? வேற ஓ பழைய காலத்து கம்பெனியா?
வெங்காயம், சின்ன வெங்காயம் இருக்கா?
என்ன வெங்காயம்? சின்ன வெங்காயமா?
சின்ன வெங்காயம் அப்படி
சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம். அதில் இருந்தால் கடிச்சுக்கிட்டு நீங்கள் ரப்ப ரப்புன்னு அடிப்பிய.
அதை தாண்டி இப்போ சாப்பிட சொல்கிறாங்க.
எல்லாத்துக்குமே சொல்லுவீங்களா? எங்க இதுக்கு சொல்லுங்க பாப்பா. மீன் குழம்பு வைக்கட்டுமா கறி குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா கறி குழம்பு வைக்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே ஏ மருமகனே சொல்லுங்க மருமகனே.
என்ன வேணும்? அப்படி மீன் குழம்பு வேணாம் மாமி, கறி குழம்பு வேணாம் மாமி. மாமி மீன் குழம்பு வேணாம், கறி குழம்பு வேணாம்.
என்னங்க? சரி வேற என்னதான் வேணும்?
மூணு நாளைக்கு முன்னாடி வச்சு இல்லை பூ பூ புளி ஊற்றி அந்த மண்டை குழம்பு அது இருக்கா மாமி?
ஆமாம் ஆமாம். ஓ புளுத்தி குழம்பு கேட்கல, அதுவுமா சரியா வரும்?
மண்டை குழம்பு இருக்கா?
எங்க இதுக்கு சொல்லுங்க பாப்பா.
ம்
ஓல்டு மங்கு வாங்கட்டுமா சானாக்ஸா வாங்கட்டுமா, ஓல்டு மங்கு வாங்கட்டுமா சானாக்ஸா வாங்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே ஏ மருமகனே சொல்லுங்க மருமகனே.
ஓல்டு மங்கு வேணாம் மாமி,
என்னங்க வேற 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 என்னங்க வேணும்?
ஓல்டு மங்கு வேணாம், சாணிக்கு சமம் வேணாம், அதெல்லாம் செட் ஆகாது. பட்டை பட்டை இருக்கா? பட்டை ஆ
பட்டையா? பட்டை சாராய கம்பெனியா?
ஆ
அப்ப நீங்க சாயல்குடி பக்கம்தான் போகணும்.
ஐ ஐபி ஐபிஎஸ்சில் ஒரு நிலைவை ஏற்பாடு பண்ணு.
அங்கேதான். ஆ அங்கேயே போயிடுவோம்ன்றீங்களா?
ஆ
சரி இருக்கட்டும். ஆனால் பிறந்த பிள்ளைக்கு மாதிரி பேர் வச்சிருக்கா இந்த சாராயத்துக்கு.
எப்படி? ஆ
நான் சந்தை கடை தோத்துறோம்டா வர்றப்பா.
குச்சி பைய
ஞாயிற்றுக்கிழமை கீழே போங்கடி சந்தை மாதிரி தை.
அதுதான் தள்ளி போட சொல்ல. நீங்கள் வந்து
அடுத்த பிறவியெல்லாம் ஆண்டவன் வந்து என்கிட்ட வரம் கேட்டான்னா ஒரே ஒரு வரம் தான், பொம்பளை பூரா ஊமையாக படுறேன்றுவேன்.
முத்துராஜனை
இல்லை வாய் உங்களுக்கு மாதிரி ஒரு வாய் இருந்தா ஆம்பளையெல்லாம் எங்கள் வாரம் எப்படி உட்காந்துருக்கானு வாட்டுக்கு வாயே திறக்காம இந்த மாதிரி டேங்குது ஒன்று ஓய்ங்குது டே அப்பா.
பக்கத்தில் உட்காந்துருக்காங்க.
இந்த இங்கிட்டு இந்த உங்ககிட்ட ஒரு ஹரிச்சந்திரன் நான் நடத்துகிறேன், அவன் போய் உட்காந்துக்கிட்டு செல்லை பற்றி சொல்லுப்பா.
நீ சொல்லு, சில பற்றி உட்காந்து பொறுமையாக சொல்லு. இந்த தண்ணி பாட்டில் வந்துச்சு, ரெண்டு கப்பை கொடுத்தா. நாடகம் உங்களை வச்சு ஆரம்பித்தா புழு புழுன்னு தான் இருக்கும். அடியே அடி ஜில்லு, இந்த கூட்டத்தில் இவன் செந்தில் வேற வந்து மாட்டிக்கிட்டான் பாவம். ஆ அடியே
அடியே உன்னை பார்க்கல எனக்கு பொறாமையா வருதுடி.
அப்படித்தான் இருக்கும் உனக்கு.
உன் அழக என்ன, அந்தஸ்து என்ன, உன்னை பார்க்கையில இல்லடி முதல் முறையா நெஞ்சில மசுறு முளைச்ச பொம்பளை எப்ப தாண்டி நான் பாக்குறேன்.
ஆ ஆஹா ஆ உன்னை விட பெருசாக இருக்கும்னு நினைப்பியே. ஆ ஆஹா நெஞ்சில் மாத்திரமா மசர் இருக்கு.
ஏ
இல்லை இல்லை நெஞ்சில் மாத்திரமா இருக்கு, கைகாலெலாம் இருக்கேன்னு சொல்ல வந்தேன். சரி இருக்கட்டும்.
ஆமாமா என்னடி நீ அடி பல்கா இருக்கடி.
எங்க நல்லா இருக்கணா? ஆள் அழகாக இருந்த நடி போடி நீ லூசு கழுத. உனக்கு அழகு.
ஏண்டி உனக்கு என்னடி குறைச்சல்?
ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு பேரும் இவ்வளோ அழகா இருக்கு, என்னத்தை சாப்பிட்றிய?
நான் சோத்த திங்கிறேன், நீ எதடி திங்கிற?
சுண்ணாம்பே திங்கிறேன் நான் வந்து நானும் சோத்தாண்டி திங்கிறேன்.
அவ அதெல்லாம் சாப்பிடுதுன்னு நினைக்கிறேன்.
அவர் வேற எதுவும் திங்கிறான்னு கேட்குறாரு. சரி போயிட்டு போகுது, அவரோட ஆசை அது. அதை விட்டுரு.
சரி நீ அம்மா பார்த்துருக்கியா?
அம்மா பார்த்துருக்கனே.
எந்த அம்மா வச்சுற?
இங்கே வீரப்பட்டில் எனக்கு தெரிஞ்சு எங்கள் பெரியம்மா வீடு ஒன்று இருக்கு,
ஏய் இந்த இடத்துக்கு தலைவி வள்ளியம்மா வடி.
வள்ளியம்மா. அதுக்கு முன்னால் நீ ஒரு ஆளை பார்த்துருக்கியா?
அதுக்கு முன்னாடி ஏன் இல்லையா?
தேவனை பார்த்துருக்கியா? அம்மாச்சொட்டி தேவை ஆள் பார்க்க வந்தவர் அவர் தான், துண்டு போட்டிருக்காரு அவரு. ஆள் ஒரு காலத்தில் எட்டு இங்கே ஆமாம். ஏன்னா நான் அந்த நாடகத்திலே ஸ்டார் பண்ணிட்டு தான் இனிமேல் காசை பூரா காட்டணும், அப்போ தான் சரியாக இருக்கும். எனக்காக அருமை அண்ணன் அம்மச்சிவட்டியை சேர்ந்த அன்பன் செந்தில் அவர்களும் அருமை அண்ணார் தேவன் அவர்களும் எனக்காக ஐம்பது ரூபாய் அன்பு அண்ணார் அவர்களுக்கு நன்றி நன்றி நன்றி. ஆமாம் பார்த்துட்டியாமா?
என்னடி?
அந்த உட்காந்துருக்கார வெள்ளை துண்டு போட்டவர்.
சரி நாங்கள் தான் கேட்குறேன், ரெண்டு பேரும் போய் என்னென்ன போறிய?
என்ன ரெண்டு பேரும் போய் நாங்கள் கிட்டி அடிச்சுட்டு திரும்ப நீ இடையில வந்து சட்டியை போடு. அது சரி, அம்மா கூப்பிடுவோமா?
சரி அம்மா கூப்பிடுமா.
கூப்பிடு.
அம்மா ஏ ஏண்டி மாடு சினை கத்துற மாதிரியே
அம்மா அம்மா வாங்க அம்மா வாங்க. ஒரு உடி நெல்லுக்கு ரெண்டு உடி உப்பு. உப்பு வண்டி வந்திருக்குமா அம்மா?
மரியாதை கூப்பிடுறி.
ஏ உப்பு வியாபாரத்தை பாரு. அது அது வேணாம், நேரம் ஆச்சு வாங்க, அது அப்புறம் பண்ணுவோம். பொண்ணு பார்க்குற கதை நம்ம ஊர் தான். ஏன் நீங்கள் வாங்க, நீங்கள் நிறைய கதை இருக்கு உங்களுக்கு.
மணக்கும் சந்தனமே குங்குமமே நில்லடியோ
சிரிக்கும் செந்தமிழில் சொந்தமன்றி சொல்லடியோ,
சின்னமணி கிளியா சிரிக்கும் மணியா மஞ்சள் வண்ண நிலவோ
அடி சிரிக்குது திரை மலர, அடி மனசில் எத்தனை கனவோ,
இந்த நாள் மங்கள நாள் நெஞ்சில தேற்றுதடி
மனக்கும் சந்தனமே குங்குமமே நில்லடியோ,
குங்குமமே இனிக்கும் செந்தமிழில்
சொல்லமுன்னு சொல்லடியோ.
தென்மதுர வீரனுக்கு என்னுடைய மாமனுக்கு தெக்கு மர தேகமடி எம்மா எம்மா
ஆஹா ஓஹோ
எம்மா எம்மா அப்படி.
மாமன் பெத்த பின் உனக்கு மையலுது கண் என்னை வந்து கொள்ளுதடி
மையனுது கண்ணதுக்கு எம்மா எம்மா
ஆத்துல நீ குளிக்கே ஆசையா தோளத்தானி புடிச்சே
ஆசையா நான் பிடிக்க, சொர்க்கத்தை நான் கொடுக்க,
அடடா இந்த அங்குலம் அங்குலமாக ஒரே ஆசைய முத்தங்கள் போட என்னன்னு சொல்லுவேன் ஏதுன்னு சொல்லுவேன் நானே.
மனக்கும் சந்தனமே குங்குமமே நிலடியோ,
இனிக்கும் செந்தமிழில்
சொந்தமன்று சொல்லடியோ.
கையளவு சின்ன இடை.
ஆஹா,
ஏய்
சும்மா இருங்கம்மா.
பாட்டே பாட மாட்டேன் சத்தியமா இனிமேலுக்கு.
அம்மா அந்த வரி எனக்காக மறுபடியும் பாடுங்கம்மா ப்ளீஸ், எனக்காக ஒரு தடவை கோச்சுக்கிறாம.
வள்ளிநாயகம் எங்கிட்ட தள்ளுங்க, நாங்கள் பார்க்குறோம். ஏய், என்ன எத்தனை மாதம்?
ஆ மூணு மாதம் வளகா போச்சு விட்டு போ உன் முகர.
மூணு மாதம் தானா? இதுக்கு யா இதுக்கு யாரு காரணம்? ஸ்டார் மணி தானா?
அவன் வந்து என்ன படுத்துங்கிறதா? அது இருக்கட்டும். என்ன கையளவு சின்ன இடை.
ஏய் இது என்ன? இது சின்ன இடையா?
அம்மா எனக்கு என்ன,
நீங்க தோழி நீங்க வாங்க, நீங்க வாங்க.
ஏ இங்கே வாடி, நீ எங்க ஓன் தொப்புல காட்டு பாப்போம். ஏம்மா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், இவளுக்கு தொப்புள் இருக்கான்னு செக்கப் பண்ணி பாருங்கம்மா.
என்னடி?
பயிரையும் காண குண்டியும் காண என்ன பறவையோ.
கையளவு சின்ன இடை சொல்லிக்கொடு என்ன விலை கெட்டவில்லை நான் கொடுப்பேன் கண்ணே கண்ணே.
ஆஹா ஓஹோ ஆஹா,
இது எவ்வளவு
அள்ளிக்கொடு அவ்வளவு ஒன்னே ஒன்னே
உன்னளவும் என்னளவும் விண்ணிலே விண்ணிலவு மண்ணிலே விண் சொல்லவா நள்ளிரவு நான் சொல்லவா அடடா எது தண்ணீர் தாமரை அல்ல இது கண்ணியின் தாமரை அம்மா.
விண்ணிலே நல்வரவு சொல்லவா நல்வரவு, இது கண்ணியின் தாமரை அம்மா
தாமரை மொட்டைகள் பூப்பதெல்லாம் உனக்காக.
உனக்காக.
மனக்கு சந்தனமே
சந்தனமே குங்குமமே நில்லடியோ,
இனிக்கும் செந்தமிழில் சந்தம் ஒன்று சொல்லடியோ. சின்ன மணி கிளியா
அது சிரிக்கின்ற திரை மலரோ, அது மனசில் எத்தனை கனவோ,
மஞ்சள் வண்ண நிலவோ இந்த நாள் மங்கள நாள் நெஞ்சில் தேன்
தேன் சிந்துதடி மனக்கும் சந்தனமே குங்குமமே நில்லடியோ,
சந்தனமே குங்குமமே நில்லடியோ.
இனிக்கும் செந்தமிழில் சந்தம் ஒன்று சொல்லடியோ.
சொந்த மட்டும் சொல்லடியோ.
வணக்கம். பதினாறும் வெற்றி பெறுவாள் வாழ்க.
யாரு ஒன்ன பெக்கிறக்கே வழியை காணா காலி ஓட்ட தெரியாம தர்றாங்க.
ஏய் ஒன்னே பேக்க முடியலையா?
பதினாறு வெக்கவன். ஆமா, ஏன் முயற்சி பண்ணி பார்க்கலாம் முடியலையா?
ஏன் பேக்க முடியல? உடம்புக்கு நல்லா இருக்கா?
வந்து வந்து
உடம்புல ஆரோக்கியமா இருக்கு.
அப்புறம் ஏன் பெக்க முடியல?
ஏமா தூங்குறதுக்கே நேரம் இல்லை, பெக்கிறது
அது இல்லை இல்லை தப்பாக நினைக்காதீங்கம்மா.
தூங்க நேரம் இல்லையா?
ஏடி?
ஆ அப்புறம் ஏன் அந்த ஆளை போ இப்படித்தான் சொல்கிறேன்.
தூங்குறதுக்கே நேரம் இல்லை. தை மாசம் முடிக்க ஆரம்பிச்சிருது.
அந்த ஆள் பார்த்தா கால் நோண்டிக்கிட்டே தர்றேன், இப்படியே கவலையாட்டாடுறேன். என்னன்னு பெருவாழ் வாழ்க.
பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொல்ல பிள்ளைய பெக்க சொல்லல.
ஆமாம்
சரி பிள்ளைய பெக்கணும் அப்படின்னாக்க முதல்ல கல்யாணம் பண்ணணும்.
ஆ ஆமாம்மா.
உங்க ரெண்டு பேருக்குமே இன்னும் கல்யாணம் பண்ணல.
யாருக்கு?
அப்புறம் நீங்க உங்க ரெண்டு பேருக்குமே உனக்கு பண்ணல.
எனக்கு மாப்பிள்ளை
ஆமா, ஏ நான் தாண்டி உனக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
சந்தோஷமா.
ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணலேன்னு சொல்றேன்.
இல்லை இவ உயரத்துக்கு மாப்பிள்ளை கிடைக்காது.
சரி ஏண்டி மா மாப்பிள்ளை இருக்க முடி?
ஆ ஏன்னா உயரம் அப்படி உயரம். இவளுக்கும் மாலாவுக்கும் இப்போதைக்கு மாப்பிள்ளை கிடைக்காது. ஏன்னா இவளு ரெண்டு பேர் உயரமும் இதே அளவு தான்.
ஏ சரி நல்லா இருக்கியா?
ஏன் உயரத்துக்கு சொல்லுங்கள். நல்லா இருக்கேம்மா.
அழகா இருக்கடி.
போங்க. அழகு இருந்து என்ன வேணா கர்மம்.
ஏண்டி ஏன் ஒரு மாதிரியா இருக்க சோகமா?
போங்கம்மா. அழகு அழகு இருந்து என்னம்மா ஒன்று இந்த போங்க.
என்ன ஆச்சு உனக்கு? என்ன பிரச்சனை என்கிட்ட சொல்ல, நான் தீர்த்து வைக்கிறேன்.
இந்த அழகை படைச்ச சுழப்பிடாரி அடியில் எனக்கு ஒரு சுலக படைக்காமல் விட்டாளேம்மா.
ஏய் அப்படின்னா என்ன என்ன சொல்ற?
அது தெரியாது உங்களுக்கு, விடுங்க.
தெரியலம்மா, எனக்கும் புரியலம்மா பேசுறது.
அது அடிச்சொலகு களி போட்டு புடைச்சி எடுத்து இருந்துச்சுனாக்கா வீரப்பட்டியில் முக்காவாசி வீடு நம்ம பேரில் தான் இருக்கும்.
ஏன் இருந்தா நீ என்ன பண்ணிருப்ப? நானும் அப்படியே நாங்களும் அப்படியே தெரியுறோம்.
ஒரு வேலை விட மாட்டேன். செந்தில்லாம் மைசட்டை வித்துட்டு ஓட வேண்டியதுதான் தெருவில்.
பெண்களுக்கு முதல்ல ஒழுக்கம் தேவை.
ஆமாம், ஒழுக்கிறது அதான் அந்த
ஏய்
அச்சா மட்டும் ஞான பகிர் போயிருக்காங்க.
அந்த ஒழுக்கம், அந்த ஒழுக்கம் தாம்மா, ஒழுக்கம்.
ஒழுக்கத்தோட இருக்கணும், சரியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, நீ உன்னை பார்க்கும் பொழுது எனக்கு என்னமோ தோணுது.
மாப்பிள்ளை என்னம்மா?
அப்புறம் தான் சொல்லுவேன், பேசாம இரு, என்ன அவசரம், மெதுவா போவான்.
சொல்லுமா. சரி சரி.
நெஞ்சுக்குள்ளே என்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
அது பத்து ரூபா பந்து தான்னு நல்லா தெரியுமே.
ஏய் என்னடி என்னடி வச்சிருக்க?
ஏய் ஏய் ரஞ்சனி, உன் பந்தை காற்றி.
ஏய்
அவள் ரெண்டு ரூபா பந்துமா இருக்கா?
நாளா பொம்பளடி
பூவே பூச்சூடவா,
ரஞ்சனி நெஞ்சில் பால் பீச்சவா,
ஒரு மசர் வராது.
மனசு மயங்கும் கூந்தல் கருப்பு.
மசுர புடுங்கும். ரஞ்சனி உன் குண்டிய திருப்பு.
ஆகா. ஏய் ஏன்டி இப்படி பண்ற?
அப்படி தாமா இருக்கு.
அப்படிலாம் சொல்லாதே. உயிர்
ஏமா
நல்ல பாட்டை பாட சொல்லுங்க மாமல.
கருத்த மச்சான்
கவட்டை விரிச்சு வச்சேன்
நான் ஒரு சிந்து காவடி சிந்து.
கக்குசு பொந்து நாத்தம் பொறுக்கவில்லை, செங்கல் இருந்தும் சிமெண்ட் இருந்தும் பொந்த அடைக்கவில்லை, வீரப்பட்டியில கொத்தனார் கிடைக்கவில்லை.
ஏய் இந்த மாதிரி பாட்டு பாடினாக்க நீ இந்த மாதிரி தான் பாடுற.
தப்பாத்தான் வரும், வேண்டாம்.
நான் வேற பாட்டு பாட போறேன்.
பாடுங்க பாடுங்கள், பாடுங்க, சாமி பாட்டு பாடுங்க.
இதில் நீ எப்படி பாடுவேன்னு பார்ப்போம். பக்தி பத்தி பாட்டு நீ பாடவே முடியாது. அழகான பழனி மலை ஆண்டவா,
ரஞ்சனி அடியில தான் விரல விட்டு நோண்டவா.
முகரே பாரு, முகரே.
அது பிடிக்காத ஒரு அந்த பழக்கம்.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்,
இங்கே குண்டி இல்லாம கொல்ல பொம்பளை திண்டாட்டம் திண்டாட்டம்.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை,
தம்பி பொண்டாட்டிக்கு குண்டியும் இல்லை, ஆயிரம் உறவில்
ஆயிரம் உறவுகள் அன்பின் எல்லை.
அண்ணன் பொண்டாட்டிக்கு ஐட்டமே இல்லை.
உன்னை இங்க விட்டு வைக்கலாம் முதல்ல.
அதோட போயிடும்.
மரியாதையா வாயை மூடி மேக்க பாட்டே திறந்து பாடாது.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்கள்.
நீ பாடாம இருக்க எவ்வளவு காசு வேணும் வாங்கிட்டு பேசாம இரு முதல்ல.
இதுல இவங்கெல்லாம் சிரிக்கிறாங்க, சரி விவரம் தெரிஞ்ச ஆளுங்க.
ஆ
இந்த மூணு பேர் எதுக்கு சிரிக்கிறாங்கன்னே தெரியல.
ஏண்டி?
அதுல நான் அண்ணன் பொண்டாட்டிக்கு ஐட்டமே இல்லைன்ட்டு அவங்க அப்ப இவனெல்லாம் நம்பி வீட்டில் அண்ணன் பொண்டாட்டி தம்பி விட்டா விடலாமா? ஆ ஆ சொல்லுங்கம்மா.
சரி அடியே, உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கலன்னு ஆசைப்படுறேன், பண்ணிக்கிறியா?
கல்யாணம் எனக்கா? கல்யாண பத்திரிக்கை அடிக்கும்போது கண்ணீரஞ்சலி போஸ்டர் அடிச்சிருங்க.
ஐயோ ஏண்டி இப்படி சொல்ற? ஏய் இதெல்லாம் கேட்க மாட்டியா அவள்கிட்ட?
நம் நம்மட நம்மள்கிட்ட வர்ற புருஷன்லாம் மறுநாளே செத்து போயிடுவேன். ராசி அப்படி ராசி.
ஆ அவன் மனசுல உள்ளதா உயிர் தொழில் என்ன ஏதுன்னு கேட்டு அறிஞ்சுக்கடி.
ம் என்ன வேணும் கேள்றி, எதா இருந்தாலும் ஓப்பனா நீ எதா இருந்தாலும் கேள்றியா தள்ளி. என்னடா
எதுவுமே ஏன் எதுவுமே பேசாம போய் நிக்கிறா?
ஆமாம் பேச மாட்டேங்கிற என்னன்னு தெரியல.
நேத்துல இருந்து அடி வாங்கி அடி வாங்கி எல்லாம் வீங்கி
பந்து நெஞ்சு அடைக்குது,
ஆ
போச்சு.
பந்து நெஞ்சு அடை.
சரி, உனக்கு மாப்பிள்ளை எங்கே பார்க்கலன்னா கும்பகோணம் பக்கம் பாப்போமா?
எந்த ஊரில் பார்க்க போறீங்க? வேணாமா, அவங்க பூரா வாக்கில வெத்தலையே போட்டுக்கிட்டே வராங்க, நாத்தம் தாங்க முடியல.
ஏ ஐயோ கரூர் பக்கம்
ஆத்தாடி அவன் பூரா இங்கே இருக்க மூக்குப்படி இருக்கா இல்லையா, அதை நம்ம மூக்கலான்னு வைப்போம். அவங்க பூரா எடுத்து வாயில வச்சுக்கிட்டே வராங்க.
அம்மா, பக்கத்துல திண்டுக்கல்.
ஆ வேணாம்மா, அவன் பூரா கஞ்சா பார்ட்டி கொள்ளையாக கொண்டுருவான் போட்டுக்கிட்டு நம்மளை வரட்டுலுவா.
சரி மதுரைக்கு போயிடலாமா?
மூணையும் சேர்ந்து அடிப்பாங்க, தண்ணி கஞ்சா
உசிலம்பட்டி.
உசிலம்பட்டி
தலை அதோட கணேஷ் கோயில வாக்கில தின்னு சுட்டு மரணடி அடிப்பாங்க.
ஐயோ, காரைக்குடி போமா?
செட்டிநாட்டு பகுதிமா நல்லா இருப்பாங்க.
சைவமா இருக்கும்,
சைவ பார்ட்டி அப்புறம் தொம் தெம்பு இல்லாமல் இருப்பாங்க செட்டி.
அப்படியா? அப்போ உனக்கு இந்த ஊர்ல ஒரு மாப்பிள்ளைய பார்க்குறேன்டி.
இந்த ஊர்லாமா நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன்.
இந்த கூட்டத்தில் உனக்கு யாரை பிடிச்சிருக்குன்னு மட்டும் சொல்லு, உடனே உனக்கு கல்யாணம்.
ஆ நல்ல ஆள், ஒரு அருமையான ஆள் ஒருத்தர் ரெடி பண்ணியிருக்கேன். அடையாளம் சொல்லவா?
அதனால தான் உன்னை எந்த மாப்பிள்ளையும் பிடிக்க மாட்டேங்குது.
அம்மா இந்த கூட்டத்தில் ஒரு ஆளை பார்த்துருக்கேன்.
அவள்கிட்ட கேளு, எப்படி இருப்பாரு?
ஆள் பார்க்க எப்படி தெரியுமா இருப்பார்? ஆள் வெள்ளை வெள்ளையர்னு இருப்பார்.
வெள்ளையா?
ச
அப்புறம்
என்ன ஒரு முகரை கூட காணாம எம்பிட்டு தார் ரோட்டு கலரில் தான் இருக்குது. சரி விடுங்க, ஒன்றே ஒன்று இருக்குது, அதை அந்த உருப்படியை கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஆள் பார்க்க வெள்ளை வெள்ளையர்னு இருப்பார்.
ஆ
மண்டையில் மசுறு இல்லை, எட்டு மண்டை இருக்குது. அதை பூரா லைன் பண்ணிக்கோங்க அப்படியே. எண்ணி பார்த்து எட்டு மண்டை இருக்குமா?
ஏ இப்போ எட்டு பேரா?
நான் அதில் ஒரு ஆளை தேர்ந்தெடுத்திருக்கேன்.
சரி சரி சரி
அதை விட தொடையில் அப்படி போட்டுக்கிட்டு வரட்டு வரட்டுன்னு சொல்லிடுறாரு. ஆளை பார்த்துட்டீங்களா? அதோடு இல்லை, சட்டையை விரிச்சு போட்டு பொழந்துக்கிட்டு இருக்கார்.
சரி.
ஆ
அவரை நீ காதலிக்கிற, உன்னை அவர் காதலிக்கிறாரா?
ஆமாம் ஆமாம். காதலிச்சான்னா காதலிங்க, தூக்கி போட்டு கற்பழிச்சிட்டு போக வேண்டியானே.
ஏ என்னடா இப்படி பேசுற?
நான் வெறித்தனமான பொம்பளை, ஒழுங்கு மரியாதையாக கேட்பேன் என் மாமனார் என்னன்னு. சரியாக வரலன்னா அந்த ஆள் கற்பழிப்பு தான்.
அவங்க வீட்டுல மனைவி இருக்க போறாங்க.
அவர் இருந்தா என்ன, இல்லைன்னா எனக்கு என்ன, நமக்கு பிடிச்சிருந்தா அதெல்லாம் பிரச்சனை பார்த்துக்கோமா.
ஐயோ, குடும்பத்துல பிரச்சனை வரப்போகுதுடி. சரி ஆ ஆ
ஆனால் ஒன்று, அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். கூட்டத்தில் இருக்க தெரியாது, செந்தில் உன் பின்னால் உட்காந்துருக்காரு வராங்க பார்த்துக்க. அந்த வழக்கம் அதான் சிரிக்கிறார் அவர், துண்டு வச்சிருக்காரா இடுப்பில் அவர் தான். அம்மா இவரை கல்யாணம் பண்ணி வைங்க எனக்கு.
அப்படியா? சரி, நல்லபடியா கல்யாணம் பண்ணிக்க.
ஆனால் ஒன்று, கல்யாணம் பண்ணிவிட்டு அவர் எங்கேயும் கோயில் வாசலில் போய் படுக்கக்கூடாது.
என்ன ஏன்?
எப்படின்னு தேங்காய் உடைக்கிற கல்லாக்குன்னு மண்டையில் உடைச்சிட்டு போகிறாங்க, வலு வலுன்னு வழுக்கு போகிற மாதிரி இருக்கு.
ஆத்தாடி, சரி இருக்கட்டும்.
ஆஹா நந்தவனம், அடடா அடடா, எப்படி வேணாம்.
பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி இடத்தை பார்த்துருக்கமா? அற்புதமான ஒரு இடம், அழகான ஒரு இடம்.
ஆமாம் உடம்
இந்த இடத்தை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
இங்கேயே இருந்தெல்லாம் போல இருக்குது.
இங்கே இருக்கக்கூடாது, காலைல அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க, அங்கே போகணும்.
அந்த மலைகள் அப்படியா? என்ன அங்கே அப்படியா?
நாளைக்கு அட்வான்ஸ் வேற ஊர்.
இந்த மலைக்கு பக்கத்துல அருவி ஓடுது பத்தியா?
அடடா அம்மா எத்த தண்டி முளை பாருங்கம்மா.
இந்த அருவியில போயிட்டு எல்லாரும் சேர்ந்து குளிக்கணும். மலை, இந்த அருவியில சேர்ந்து எல்லாரும் போய் குளிப்போமா?
மலை மலை எல்லா ஊர்லயும் ரெண்டு மலை தானே பார்ப்போம்.
ஆமா, அப்படி ஆமாடி.
இங்க பாருங்க மூணு மலை இருக்கு.
சரி, குளிச்சுட்டு சந்தோஷமா இருக்க போறோம்.
ஏம்மா இருங்கம்மா, இரியா, அது மூணு மலை இருக்கு. அது என்ன நடுவுல யாரோ குண்டியை கழுவிட்ட மாதிரி தண்ணி ஊத்துது.
ஏ அருவி கொட்டுதுடி.
இதுதான் அருவியா?
அந்த அருவியில தான் நம்ம எல்லாரும் சேர்ந்து குளிக்க போறோம்.
ஏம்மா இது என்ன மரம்? இது என்னம்மா மரம்?
என்ன மரம் தெரியலடி.
இது என்ன மரம்? கிட்டத்தட்ட நானும் பதினஞ்சு வருஷமா பார்க்குறேன், பூக்கவும் மாட்டேங்குது காக்கவும் மாட்டேங்குது.
அது ஒரு மரம் இருக்கட்டும்.
இல்லை இந்த மரமாவது பரவாயில்ல, ஆட்டூர் ஆறுமுகத்துட்டு மரம் மரமே மங்கி போய் கிடக்கு, வட்ட வட்டையா பேந்து.
சரி ஆ சரி, நீ அப்பா பாத்தியா?
வந்தாருமா அப்ப வந்தாரு வந்தாரு
அப்பா என்ன சொன்னாரு? என்ன வந்துட்டாரு? என்ன சொன்னாரு?
வந்தாரு.
என்ன சொன்னாரு?
கீழே பூங்குடி பஸ் ஸ்டாண்டில் விட்டு வந்திருக்கோம். பஸ்ஸில் வண்டியில் இடம் இல்லைன்னு அங்கேயே இறங்கி கிடக்குறாரு.
ஏ ஏண்டி இப்படி பண்ற? அப்பா வயசான காலத்துல
அப்புறம் என்ன பண்ணுறது, நடந்து இப்படியே வீரப்பட்டிக்கு வாயான்னா அந்த இடம் தெரியாமல் என் வீட்டுக்குள்ளே போயிட்டான் போருக்கு.
அப்பா வந்து என்ன சொன்னாரு?
நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா பாக்கி சொன்னார்.
பாக்கியா? ஏன்?
என்னமோ உங்கள் அப்பயும் பிச்சைக்கார பையில போயிட்டான் வர வர என்ன பண்ணார்?
ஏய் நீ வாங்க வேண்டியதானே அப்ப?
கேட்டேன் கொடுக்க மாட்டேங்கிறாமா உங்கள் அப்பன்.
டவுசர் பாக்கெட்லாம் வச்சிருப்பாரு.
அதெல்லாம் முன்னால தான், இப்போ நம்மள்ட்ட ரொம்ப மொட்டை குண்டியாக தான் வரேன் அந்த ஆள்.
ஐயோ, அப்பா அசிங்கப்படுத்தாத. அப்படி நம்ம இந்த சந்தோஷத்தை எப்படிலாம் கொண்டாட வேண்டும் தெரியுமா?
சொல்லுங்கம்மா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வெளி மண்ணு கிண்ணத்துல
ஓஹோ
வெள்ளி மணிக்கு நத்தில
ஆ ஓஹோ ஆஹா.
நல்ல நல்ல சந்தனம் தான், சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சுக்குள்ள தந்தனம் தான். அடியே ராஜா சிரிக்காதடி, அடியே என்னை இங்க வலிக்காத அள்ளி கொல்ல போறே
அழிக்காதடி உன் அழகாகத்தான், உன்னை மெதுவாகத்தான்,
அள்ளி கொல்ல போறே. வெள்ளி மணி கிண்ணத்திலே
நல்ல நல்ல சந்தனந்தான்
சந்தனத்தை தொட்டதுமே
நெஞ்சுக்குள்ள தந்தனத்தான்.
பார்த்து பார்த்து கண்களெல்லாம் பூவாகி போனது மாலை.
ஓஹோ
பூவும் பூத்த பிஞ்சாகிதான் காயாகி போனது நாளை. பிஞ்சானதின்னே
காயாதென்ன நீயும் தான் ஆராய்ச்சி வேணா நேரந்தான்
அஞ்சாமல் கூறடி நீதான் அப்பாவி மாமா இப்போது ஏதுங்கடே. கையோட நானும் கையாகி போலே மேலாடை போலே ஒன்னாக்கி கூட மர வீட்டுக்கு இனிமேலும் அதை சொல்ல மானே. அள்ளி கொள்ள
அள்ளிக்கொள்ள போறேன் உன் அழகாகத்தான், உன்னை மெதுவாகத்தான்.
போறே உன் அழகாகத்தான் கிள்ளிக்குள்ள போறேன் உன்னை மெதுவாகத்தான்.
வெள்ளி மலைக்கு நல்ல நல்ல சந்தனம் தான், சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சுக்குள்ள தந்தனந்தான். தேனும் பாலும் இப்போதுதான் ஒன்னாக சேர்ந்தது இன்று. நேசம் அன்பு பாசமெல்லாம் எந்த நான் அனாதையா? எதுக்காண்டி ரெண்டு பேரும் வந்திருக்காங்க?
என்னம்மா தண்ணி குடிக்க போனோம்?
ரெண்டு பேரும் எங்க போனீங்க?
நல்ல வேலை.
போய் தண்ணி குடி. நான் போறேன்.
அம்மா வாங்க ஐயா.
ஏய் அம்மா கோவப்படுறாங்கல்ல.
ஒரு ஆள் ஒரு அப்படி என்ன? நான் என்ன ஒரு மணி நேரம் நிக்கிறேனா?
ஏய் நீ ஏமா வர்ற? நாங்க ரெடி ஆயிட்டான்னு பார்க்க போறோம். சரி வாங்க.
கையெடு முதல்ல.
ஏன் தான் இப்படி அம்மாவை கடுப்பேற்றி விடுற நீ?
ஏய் கையை கையை
இல்ல நான் ஒரு மணி நேரம் நின்னுக்கிட்டு இருக்கேனா?
இவ ஒரு தேங்காய் பண்ணடாவ இடையில.
உங்களுக்கு உங்களுக்கு என்ன வேலை?
கோபப்படாதீம்மா, கோபப்படாத.
நந்தவனம்னா என்ன?
இது எல்லாரும் சேர்ந்து ஆடணும். கோவம் கோவம் கோவம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து உள்ள போறீங்க.
ஐயோ சனியை முடிச்ச முடியாது ஏண்டி வந்த? ஆ
என்ன மரியாதையே இல்லை வர வர.
மன்னிப்பு.
அன்புள்ள நெஞ்சம் தன்னோடு கொஞ்சம் என்னோடு நேற்றது நாளைதா.
ஓஹோ
குற்றால காற்றோ சங்கீதம் பாடும் இப்போது என் மனம் போலதா. அன்புள்ள நெஞ்சம் தன்னோடு கொஞ்சம் இன்பங்கள் தானே என்னோட தஞ்சம். இனிமேலும் புரியாத புது கேள்வி இல்லை. அள்ளி கொள்ள போறே அழகாகத்தான், கிள்ளி கொள்ள போறே
அள்ளிக்கொள்ள போறேன் உன் அழகாகத்தான், உன்னை மெதுவாகத்தான்.
தந்தான தானா தனனா தந்தன தானா தன பறவையெல்லாம் வந்துருச்சு. ஒரே வரட்டு பறவை வரட்டமா போன மாதிரி இருக்கணும்.
அம்மா பறம் வந்துருச்சு. வேற ஆ இன்னைக்கு விரட்டுற விரட்டு இதோட வீரப்பட்டி என்ன காக்கா உருவிலாம் கத்துது.
ஆ ஆ
அம்மா இன்னைக்கு விரட்டுற விரட்டு இதோட வீரப்பட்டிக்கு நம்ம தான் பெர்மனண்ட்டாக வரணும்.
ஆ ஏண்டி
ஆமாம், சாமி எப்படி சாமி நினைக்கிறிய? சூளப்பிடாரி பெருமாள் ரொம்ப முக்கியமானது.
அம்மடி
எல்லாரும் கும்பிட்டுக்குங்க. உண்மையாகவே இந்த நாலு பேர் கும்பிட்றா, எல்லாருமே கும்பிடுங்க மனசார். தலை தூக்க முடியலடா ஒரு ஆள் தூக்கி கும்பிட. அதனால் அந்த ஊர்க்காரர் சொன்னார், தெய்வம் முக்கியமான தெய்வமா, யார் யார் எல்லாருமே ஆடணுமா அந்த மேடையில்.
ஏ என்னாச்சு?
ஆமாம், இல்லை அது சொல்லிட்டாரு, யார் யார் ஆடுறாங்களோ அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா.
அதான் நீங்கள் ஆடுனீங்களே, எப்படி ரெடி?
ஆடாமல் போகிற ஆளுகளுக்கு காலையில் நீர் கடுப்பாக போகுமா. நான் சொல்ல, நானும் இந்த பிள்ளையும் ஆடி ஏற்கனவே ரெண்டு பேரும் வாயில் குடத்தை கடிச்சு, அதை விட்டு இதை கடிச்சு, துணியை கடிச்சு கடிச்சு எல்லாம் பண்ணிட்டான்.
ஏய் ஏய் எதை கிடச்சி? ஏய் ஆடத்தான் நீங்கள் வந்திருக்கீங்க. நீங்கள் ரெண்டு பேருமே ஆடிட்டீங்க, அப்புறம் யார் ஆடணும்?
ஆடிட்டான். வள்ளியம்மா ஆடணும்னு விருப்பப்படுறாங்க. ஆமாம், யா அம்மா யாருக்காக எல்லாம் இந்த அங்கே கீழே உட்காந்துருக்க ஜீவனுக்காக அந்த வரைக்கும் கையை காட்டிட்டார் ஐயா.
ஏய் நான் ஆடணுமா?
ஆடு ஆடு ஆடு. இப்போ கொஞ்ச நேரத்தில் கண்ணாடியை கழட்டிடுவார் பாருங்க. இப்போ இந்த இவர் தான் ஐயா பாஸ்.
யாரு சொன்னா? ஏய் சொல்லவே இல்லை, ஒரு ஆள் தான் சொல்றாரு.
எல்லாருமே கை தட்டுங்க, கை தட்டுங்க தம்பி, வீடியோ கை தட்டுப்பா. கையை தட்டினா கவட்டில் தட்டு என்னடா. போகலாமா?
ஆத்தாடி என்ன உடம்பு
விடாத.
அங்கே. ஏய் இத எங்க இப்ப என்ன ஆட போறீங்க?
ஹலோ ஹலோ, உங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் எடுத்து வைக்கிறேன்.
இவ்வளவு தூரத்துல ஆட போறேன்.
இந்த மாப்பிள்ள நீயே வச்சுக்க வேணாம்.
ஆத்தாடி என்ன உடம்பு அங்கே பச்சை
அங்கங்கே பச்சை நரம்பு,
ஐம்பொன்னா செஞ்ச உடம்பு அடையாளம்.
இது அறியாத சின்ன தழும்பு,
அத்தாடி பவாடு நதடு மேலாடு.
மேலாடே போனே மேலாடே
அத்தாடி என்ன உடம்பு அங்கங்க பச்சை நரம்பு.
லபக் லபக். ஏய்
தோளு மேலே தூக்கி
ஏழு உலகம் சுத்த
நான் சுத்த நீ கத்து. போதுமடி.
ஆமாம், என்ன என்ன ஆடுனிய இதெல்லாம் என்ன ஆட்டம்? என்ன குண்டிய குண்டியா ஆட்டுறது பெரிய ஆட்டமா? நாலு ஆட்டம் நல்லா நறுக்கு சுருக்குன்னு ஆடுங்கம்மா. பாருங்க, செந்திலே ஏமாந்த மாதிரி உட்காந்துருக்கான்.
ஏய்
அவன் முகம் மாறினா தான் என் ஆட்டம் நல்லா இருக்குன்னு தான். இல்லை சரியா வந்து என்னம்மா அதை பற்றி வருத்தமே இல்லை.
நல்லா யோசிச்சுக்க, அப்புறம் காலை ஒடிச்சு விடுவேன். ஆடி நான் ஆடுறதெல்லாம் ஆட சொல்லுவேன்.
படுத்து கிடந்தா கூட வீர வீட்டில் பத்து வீடு இருக்கு, கண்டிப்பாக ஆடுவேன்.
அப்புறம் ஏன் ஆடுவியா?
ஆமா போடு.
இல்லை.
அப்புறமா வள்ளிக்கு சரி. எனக்காக அருமை ஐயா அவர்கள் ஐ நூறு ரூபாய் அன்பளிப்பு. அன்பு ஐயா, நன்றி நன்றி நன்றி.
ஏய் என்னைய தானே ஆட சொன்னாங்க, என்னைய ஆட சொல்லிவிட்டு உனக்கு கொடுக்குறாள், என்னடி நியாயம் அது?
ஆ அப்போ அப்படி தான் கிசும்புன்றது. அப்போ தான் நிறைய ஆட சொல்லுவேன்னு சொல்லி இப்படி வம்புழுத்து தான் முத்தப்பா போயிட்டேன்.
தோளு மேலே தூக்கி கெட்டு மேலுலகம் சுத்த.
ஏய்
அம்மா போங்கம்மா, இந்த ஆட்டம் மாத்திரம் என்னால் ஆட முடியாது.
ஏய் நீ தான் நான் முடிச்சேன், நான் முடிச்சேன், நீ தானே ஆட சொன்ன.
ஆ ஆத்தாடி போ போதும் போதும் போதும்மா, இந்த ஆட்டம் ஆட முடியாதும்மா. ஆஹா இன்னும் பத்தாட்டு கூட வேற ஆட்டம் ஆடுவேன். ஆனால் இந்த ஆட்டம் ஆட முடியாதும்மா.
ஏய் இனிமேல் ஆட சொல்லுவியா? நீ ஆடணும்.
ஆஹா இந்த ஆட்டம் வேணாம்.
ஏண்டி
இந்த ஆட்டம் ஆடணும்னா யாரோ வாலிபால் இருந்தால் கொண்டாட சொல்லுங்க, வச்சுக்கிறேன். அந்த சைஸ் அப்படி சைஸ் இப்படி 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 இது நம்மள்ட்ட அந்த சைஸ் இல்லை.
முகர கட்டையே பாரு, போய் தொலை.
ரஞ்சனிக்கு நமக்கு எலுமிச்சம்பழம் தான்.
பறவை இல்லாம வந்துருச்சு.
ஆமாம் விரட்டணும் போனமான் இருக்கு.
ஒரே விரட்டு பறவை விரட்டுமா போனமான்னு இருக்கணும். ஆளோளம் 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 அழகான பட்சிகள்
ஆலோலம் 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 அழகான பச்சைகளை ஆலோலோ
காண குறுங்குயிலே ஆளோளும், காண கருங்குயிலே ஆளோளும், வட்ட வட்ட பறவைகள் ஆளோளம், வண்ண வண்ண பறவைகள் ஆளோளம். So so
so so சோ
ஏய் என்னடி இது
பறவை வரட்டில் அடுத்து இந்த ஏரியா பக்கம் வரக்கூடாது.
வித்தியாசமா இருக்கடி.
இங்க வாங்க, இங்க வாங்க மாப்பிள்ள, இங்க வாங்க. வேற இங்க வாயா மைக்கு, நீ ஒரு ஆள் என்ன உன்னிட்ட துண்டை கொடுத்துட்டு இருக்காங்க. அருமை தம்பி அவர்கள் அவர்களின் சார்பாக இங்கே பொன்னாடை எங்களுக்காக அணிவித்து வந்திருக்கிறார். இதோட காலை வீட்டில் போய் தூங்கக்கூடாது.
காசு இரநூறுவாய் அன்பளிப்பு. அருமை ஐயா கிராமத்தார்களுக்கும் நன்றி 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 நன்றி.
எனக்கு அன்பளிப்பளித்து பொன்னாடை வைத்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கும் மற்ற ஊர் கிராமத்தார்களுக்கும் என் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கக்கூடிய கலை குடும்பத்தாரின் சார்பாகவும் நன்றி.
ஆமாம், எனக்கு எங்கப்பா துண்டு? துண்டு எனக்கு எங்க? ஆமாம், வீட்டுக்கு வந்துடுவேன். துண்டு வரலைன்னா அரளிக்கோட்டிலேருந்து பஞ்சாயமே நடக்கும். ஆமாம் ஆமாம், வரக்கூடிய இடம்.
இது வேலுமலை சாரல் தவச்சிருந்த முனிவுகள் வர இடக்கூடிய இடம். இப்படி வந்தால் மரியாதை கொடுத்து என்ன கூப்பிடு சரியா?
ஏப்பா வந்தால் எதுவும் கொடுக்கணுமா வேணாமா?
ஆ, மரியாதை கொடுக்கணுமே.
நாரதர்கள் நிறைய பேர் வருவாங்க, தவம் செய்யும் முனிவர்கள் வரக்கூடிய இடம்.
வருவாங்க, வரக்கூடிய இடம்.
அப்படி யாராச்சும் வந்தா பாலை பீச்சி டீயை போட்டு கொடுத்துறேன்.
என்ன செய்வ நீ? முதல்ல தாவணி மேலே போடு. முதல்ல பிள்ளையெல்லாம் பயந்துருங்க.
அதை விடமா, இது நிற்க மாட்டேங்குது, அது எல்லாம் பயப்பட மாட்டாங்க.
ஆளுலம் சோ.
ஸோ செந்திலே போயிட்டு வா மாப்பிள்ள, நல்லா ஏற்று.